ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதன்கிழமை காலையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. சந்தோஷமும் சமாதானம் நிறைந்தவர்களாய் வாழ இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாராக. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தை விட்டு புறப்பட்ட பிற்பாடு பார்வோனின் சேனை தொடர்ந்து அவர்களை வந்தார்கள். எப்படியாகிலும் அவர்களை மடக்கிவிட வேண்டும் என்று. கிறிஸ்தவ ஜீவிதத்தில் அது நிச்சயமாக நடக்கின்ற காரியம். இயேசுநாதர் ஞானஸ்நானம் எடுத்து கரையேறினார். வானம் அவருக்கு திறந்தது. பரிசுத்தாவியானவர் மேல் புறாவை போல வந்து இறங்கினார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்றுதான் வார்த்தை வந்தது. இவ்வளவு முடிந்த பிற்பாடு அடுத்த வசனத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்னால், அப்பொழுது இயேசு கிறிஸ்து பிசாசினாலே சோதிக்கப்படுவதற்காக வனாந்தரத்திற்கு நடத்தப்பட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். So when everything is going right, you think இனி எல்லாம் நல்லதுதான் என்று நினைக்கின்ற காரியங்களிலே பிசாசானவன் நம்மை சோதிக்கத்தக்கதான காரியங்களை நம்ம கொண்டு வருகிறார். ஆனால் கர்த்தருக்குள்ள இருக்கிற மக்களுக்கு எத்தனை சோதனை வந்தாலும் அதை மேற்கொள்ளத்தக்கதான கிருபை தருகிறார். யாத்திராகமத்தில் அப்படிதான். இந்த பதினாலாம் அதிகாரத்தில் பார்வோனுடைய சேனை இஸ்ரவேல் ஜனங்களை தொடர்ந்து வருகிறது. அப்போ நடுக்கடல் வரைக்கும் அவர்களை தொடரத்தக்கதான வர சூழ்நிலையில எல்லாரும் கேட்டார்கள். பன்னிரெண்டாம் வசனத்துல ஜனங்கள் சொன்னார்கள், நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது நாங்கள் எகிப்திற்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டு விடும்படி சொன்னோம். நாங்கள் வனாந்தரத்தில் சாக்கிறதை பார்க்கலும் எகிப்திற்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமா இருக்குமே. அப்போ அவர்கள் எகிப்திலிருந்து அந்த காரியத்தை தான் ரொம்ப பெருசா நினைச்சாங்க, அடிமைத்தனத்திலிருந்து. ஆனால் இப்போ அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தாலும் பார்வோனும் அவனுடைய சேனைகளும் விடலை, பின்னாலே வருகிறார்கள். அப்போதான் இந்த கேள்வி. அதற்கு மோசே ஜனங்களை நோக்கி ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஓ பிரைஸ் the Lord. அது ஆங்கிலத்தில் நன்றாக இருக்கிறது. Fear not, stand still and see the salvation of the Lord. நின்று கொண்டு தமிழில் சொல்லியிருக்கு. அதனுடைய அர்த்தம் என்ன? அமைதலா இரு, ஒன்றும் பேசாத, முறுமுறுக்காத, பேசாம இரு, கர்த்தருடைய கையில ஒப்படைச்சிடு. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்தவர், பத்து வாதைகளிலிருந்து கா பாதுகாத்தவர், இப்போ உன்னை விட்டுடுவாரா? பயப்படாதே, நல்லா அமர்ந்திருங்கள், நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அதை சொல்லிட்டு இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இது இந்த காலவேளையிலே, இந்த புதன்கிழமை காலையில் உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு சந்தோ ஆவினால நிறைந்து பலவிதமான கஷ்டங்களை விட்டு வெளியே வந்திருக்கலாம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது சாத்தான் உங்களுக்கு ஒரு சோதனை கொண்டு வந்து உன்னை என்ன செய்யறேன் பார் என்று வந்தால் பயப்படாதீர்கள், அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லத்தக்கதாக உங்களுக்கு பின்னால வந்த இந்த எகிப்தியரை இனி காணாதிருப்பீர்கள். உங்களுக்கும் அதான் சொல்றேன், உங்களுக்கு சோதனைக்காரன் பின்னாலே வரானா, don't worry, நீங்கள் ஜெயித்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று காணும் பொழுது மத்தேயு நாலாம் அதிகாரத்தில் சொன்னது என்னென்று கேட்டால் பதினோராம் வசனத்தில், அப்பொழுது சாத்தான் அவரை விட்டு விலகி போனான். அவர் ஜெயிக்கிறவராக இருக்கிறார் என்று கண்டபோது சாத்தான் விலகி போனான். நீங்கள் ஜெயிக்கிறவர்களாக இருந்தீர்களானால், நான் ஜெயிக்கிறவனாக இருந்தால் சாத்தான் விலகி போவான். ஆகையினாலே இன்று காண்கிற எகிப்தியரை நீங்கள் என்றைக்கும் காண மாட்டீர்கள். பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாங்கள் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது அவைகளை மேற்கொள்ள எங்களால் முடியும் என்கிற வார்த்தைகளினாலே இன்றைக்கு தைரியப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு கண்ட எகிப்தினை நீ காண மாட்டீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய ஜனங்கள் எல்லாரையும் நடத்தும். வியாதியோ தொல்லையோ பொல்லாப்போ ஆவிக்குரிய வரங்களில் தாழ்ச்சியோ ஜெப வாழ்க்கையில குறைவோ என்ன இருந்தாலும் அப்படியே நீக்கி போட்டு கர்த்தாவே, இன்று கண்ட எகிப்தினை நீ காண மாட்டோம் என்கிற நிச்சயத்தில் எங்களை இன்றைக்கு வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். So God bless you abundantly today. In whatever you do, know that God is going before you. Amen and amen and amen.